சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Gaza சுற்றுப்புறங்களை நாசமாக்கும் வெடிபொருட்கள் நிறைந்த இஸ்ரேலிய கொலையாளி ரோபோக்கள், ஐநாவை தவிர்த்து Gaza வில் மனிதாபிமான உதவிகளை விநியோகிக்கும் அமெரிக்க முயற்சி, இஸ்ரேலின் புதிய திட்டம், ஹமாஸின் வரலாற்றில் மிக மோசமான பொருளாதார சரிவு வெளியான அறிக்கை, ஹமாஸுடனான Gaza மோதலுக்கு மத்தியில் இஸ்ரேலின் ஆபிரகாம் ஒப்பந்தத்தில் இணையும் சிரியாவும் லெபனானும், இஸ்ரேல் மீது மீண்டும் ஏவுகணை தாக்குதல் நடத்திய ஏமன், ராணுவ பலம் வேலை செய்யாது என்பதை உணர்ந்த பிறகே அமெரிக்கா பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது ஈரான் வெளிப்படை, கட்டாய ராணுவ சேவையை மீண்டும் அறிமுகப்படுத்த தயாராகும் ஐரோப்பிய நாடு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். வடக்கு Gaza வில் வெடிபொருட்கள் நிறைந்த ரோபோக்களின் பயன்பாட்டை இஸ்ரேல் ராணுவம் தீவிரப்படுத்தி இருக்கிறது. இதனால் பரவலான அழிவு, பயம் மற்றும் பொதுமக்களின் இறப்பு ஆகியவையும் ஏற்பட்டிருக்கிறது. ஐந்து டன் வெடிபொருட்களை சுமந்து செல்லும் எம் ஒன் ஒன் த்ரீ கவச வாகனங்களாக மாற்றியமைக்கப்பட்ட இந்த சாதனங்கள் குறிப்பாக பெய்ட் ஹனூன் மற்றும் பெய்ட் லாஹியா நகரங்களில் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு வாரத்தில் பெய்ட் லாஹியாவில் மட்டும் ஐந்து வெடிப்புகள் நடந்திருக்கிறது. வழக்கமான தாக்குதல்களைப் போலல்லாமல் இந்த ரோபோக்கள் தொலைவில் இருந்து இயக்கப்படுகின்றன. மேலும் வீடுகள், மருத்துவமனைகள் அல்லது குடியிருப்பு தொகுதிகளுக்கு முன்னால் மணிக்கணக்கில் அல்லது நாட்கணக்கில் இந்த ரோபோக்கள் நிலையாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் நீண்டகால அச்சமும் ஏற்படுகிறது. வெடிப்புகள் பெரும்பாலும் வழக்கமான வான்வழி தாக்குதலை விட பெரிய அளவிலான பேரழிவை ஏற்படுத்துகின்றன. முழு கட்டிடங்களையும் அழித்து நூற்றுக்கணக்கான மீட்டர்கள் பறந்து செல்லும் இடிபாடுகளையும் ஏற்படுத்துகின்றன. இந்த இயந்திரங்களின் பயன்பாடு வடக்கு Gaza முழுவதும் பெரும்பாலான பாலஸ்தீனர்களினுடைய இடப்பெயர்வுக்கு வழிவகுத்திருக்கிறது. இஸ்ரேல் தன்னுடைய நடவடிக்கைகள் போராளிகளை குறிவைப்பதாக கூறுகின்ற அதே வேளையில் மனித உரிமைகள் குழுக்கள் இத்தகைய தந்திரோபாயங்கள் கூட்டு தண்டனையை உருவாக்குகின்றன என்று கூறியுள்ளன. Gaza வின் சிவில் பாதுகாப்பு துறையின் கூற்றுப்படி ரோபோ குண்டுவெடிப்புகளால் ஏற்படுகின்ற அழிவின் அளவு பெரும்பாலும் மீட்புக் குழுக்கள் பாதிக்கப்பட்டவர்களை சென்றடைவதை தடுக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் முழு வீதிகளும் குடியிருப்பு தொகுதிகளும் முற்றிலுமாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. ரோபோ குண்டுவெடிப்புகள் பெரும்பாலும் பொதுமக்களிடையே குறிப்பிடத்தக்க உயிரிழப்பை ஏற்படுத்தியும் இருக்கின்றன. இஸ்ரேல் இந்த ரோபோக்களை பயன்படுத்துவதை யூரோமெட் கண்காணிப்பு அமைப்பு கண்டித்திருக்கிறது. பொதுமக்கள் பகுதியில் இவற்றை பயன்படுத்துவது சர்வதேச சட்டத்தை மீறுவதாகும். இத்தகைய ஆயுதங்கள் பாகுபாடற்றவை என்றும் இராணுவ இலக்குகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் வேறுபடுத்தி பார்க்க இத்தகைய ரோபோக்களால் முடியாது என்றும் இதனால் போராளிகள் அல்லாதவர்களுக்கு குறிப்பிடத்தக்க ஆபத்தை ஏற்படுத்துகின்றன என்றும் அந்த அமைப்பு குற்றம் சாட்டியிருக்கிறது.
இதற்கிடையே நியூயார்க் டைம்ஸில் வந்த ஒரு செய்தியின்படி Gaza வில் மனிதாபிமான உதவிகளை விநியோகிக்க தனியார் அமெரிக்க நிறுவனங்களை பயன்படுத்துவதற்கான யோசனையை இஸ்ரேல் முன்வைத்திருக்கிறது. இது ஆபரேஷன் கிதியோனின் தேர்களின் முக்கிய அம்சமாக இருக்கிறது. முக்கிய அம்சமான Gaza வில் மனிதாபிமான உதவிகளை விநியோகிக்க தனியார் அமெரிக்க நிறுவனங்களை பயன்படுத்துவதற்கான யோசனை முதலில் இஸ்ரேலிய அதிகாரிகளால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. போர் தொடங்கியதிலிருந்து Gaza வில் மனிதாபிமான உதவி பெரும்பாலும் ஐக்கிய நாடுகள் சபையாலும் சில சர்வதேச உதவி அமைப்புகளாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இருப்பினும் ஹமாஸ் அந்த உதவியில் கணிசமான அளவு பறிமுதல் செய்வதாகவும் இது ஹமாஸ் அமைப்புக்கு பொருளாதரவை வழங்குவதாகவும் போர் முயற்சியை நீட்டிப்பதாகவும் இஸ்ரேல் தொடர்ந்து புகார் அளித்து வருகிறது. இந்த நிலையில் இரண்டு முக்கிய பணைய கைதிகள் போர் நிறுத்த ஒப்பந்தங்களில் விடுவிக்கப்பட்ட கைதிகள் ஹமாஸானது பெரும்பாலும் மனிதாபிமான உதவிகளை தங்கள் சொந்த பயன்பாட்டிற்காக சுரங்கப்பாதைக்குள் கொண்டு வந்ததாக சாட்சியம் அளித்திருக்கிறார்கள். Gaza வில் உள்ள பல உயர்மட்ட ஐநா ஊழியர்கள் ஹமாசுடன் இணைந்திருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரங்களையும் இஸ்ரேலிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. இது Gaza விற்குள் மனிதாபிமான உதவிகள் நுழைவதற்கு ஹமாஸுக்கு பயனளித்தது என்று இஸ்ரேல் கூறுகின்ற கூற்றுக்களுக்கு நம்பகத்தன்மையை அளிக்கிறது. இந்த நிலையில் ஹமாஸின் வரலாற்றில் மிக மோசமான பொருளாதார சரிவு தற்போது ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நெருக்கடி அதன் பல செயல்பாட்டாளர்களுக்கு ஊதியம் வழங்கப்படாமல் போனதோடு உள்ளொற்றுமையை பேணுவதற்கான அதன் திறன் குறித்த கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. அல் சர்க் அல் அவ்சாத் செய்தித்தாள் கூற்றுப்படி ஹமாஸ் குழு அதன் செயற்பாட்டாளர்களுக்கு சம்பளம் வழங்குவதில் சிரமத்தை எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. ஹமாஸ் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி வெளியிடப்பட்ட அறிக்கையில் கடந்த நான்கு மாதங்களில் போராளி குழுவால் தொள்ளாயிரம் செக்கல்கள், அதாவது கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது அமெரிக்க டாலர்கள் மட்டுமே செலுத்த முடிந்தது என்று கூறப்பட்டிருக்கிறது. இது ஊழியர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் மத்தியில் பரவலான கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தலைமையை இஸ்ரேல் ஹமாஸ் குழுவினுடைய தலைமையை தொடர்ந்து நீக்கி வருகின்ற நேரத்தில் அதன் அரசாங்கத்திற்குள் ஒரு வெற்றிடமும் உருவாகியிருக்கிறது. இவை அனைத்துக்கும் மத்தியில் கடந்த நாட்களாக Gaza வில் இஸ்ரேலானது தன்னுடைய ராணுவ நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இது உலகம் முழுவதிலும் இருந்து புதிய விமர்சனங்களை ஈர்த்திருக்கிறது. அதே நேரம் மனிதாபிமான ஆதரவிற்கான வேண்டுகோளை மீண்டும் எழுப்பியிருக்கிறது. மார்ச் இரண்டு முதல் இஸ்ரேல் அதன் முழு முற்றுகையையும் சற்று தளர்த்தி இருந்தாலும் மக்களை சென்றடையும் அத்தியாவசிய பொருட்களின் அளவு இன்னும் போதுமானதாக இல்லை என்று உதவி அமைப்புகள் கூறுகின்றன. மனிதாபிமானம் மற்றும் அரசியல் நெருக்கடிக்கு மத்தியில் Gaza வில் ஸ்திரத்தன்மையின் எதிர்காலம் நிச்சயமற்றதாகவே இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் Gaza வில் நடந்து வருகின்ற போருக்கு மத்தியில் இஸ்ரேலுக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் இரண்டு அண்டை நாடுகள் இஸ்ரேலுடனான உறவுகளை மீட்டெடுக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த தகவலை அமெரிக்காவுக்கான இஸ்ரேல் தூதர் ஜெச்சியல் லெய்டர் வழங்கியிருக்கிறார். மே இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை ஒரு ஊடக நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் சிரியாவும் லெபனானும் இப்போது ஆபிரகாம் ஒப்பந்தங்களில் விரைவாக சேரலாம் என்று நம்புவதாக லெய்டர் தெரிவித்திருக்கிறார். முக்கியமாக சவுதி அரேபியாவுக்கு முன்னர் இந்த இரண்டு நாடுகளும் இஸ்ரேலுடனான உறவுகளை இயல்பாக்கும் என்று கூறப்படுகிறது.
Gaza வில் நடந்த தாக்குதல்கள் தொடர்பாக மேற்கத்திய நாடுகளில் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் அதிகரித்து வரும் நேரத்தில் இந்த தகவல் வெளிவந்திருக்கிறது. சிரியா மற்றும் லெபனானுடனான இஸ்ரேலின் உறவுகள் பதட்டமாக இருக்கின்றன. மேலும் அது கடந்த காலங்களில் இந்த இரண்டு நாடுகளுடன் போரிலும் ஈடுபட்டிருக்கிறது. இந்த நிலையில் சிரியா மற்றும் லெபனானில் மாறிவிட்ட சமன்பாடுகள் குறித்தும் லெய்டர் கூறியிருக்கிறார். சிரியா மற்றும் லெபனானுடன் நாம் ஒரு உடன்பாட்டிற்கு வரக்கூடாது என்பதற்கு இப்போது எந்த காரணமும் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் சவுதி அரேபியா இந்த ஒப்பந்தத்தில் இணைவது குறித்து பரிசீலித்து வருவதாகவும் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தில் இணைவதற்கு வெகு தொலைவில் இல்லை என்றும் கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகும் ஜனாதிபதி ட்ரம்ப் பதவியில் இருந்திருந்தால் சவுதி அரேபியாவுடன் முழுமையான இயல்பு நிலைக்கு இஸ்ரேல் திரும்பியிருக்கும் என்றும் இஸ்ரேலும் சவுதி அரேபியாவும் இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்பும் பாதையில் தற்பொழுது இருப்பதாக இஸ்ரேலிய தூதர் கூறியிருக்கிறார். மேலும் Gaza போர் இன்னும் இயல்பாக்கத்தில் சிக்கல்களை முன்வைக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இவற்றுக்கிடையே ஆக்கிரமிக்கப்பட்ட Palestine பகுதிகள் மீது ஏமனில் இருந்து ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களை குறிவைத்து ஏமன் ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேலிய ஊடகங்களை மேற்கோள் காட்டி அல் மயாதீன் செய்தி வெளியிட்டிருக்கிறது. தாக்குதலை தொடர்ந்து பென்குரியன் விமான நிலையத்தில் விமானங்கள் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மறுபுறம் ராணுவ பலத்தின் மூலம் வெற்றி பெற முடியும் என்று அமெரிக்கர்கள் நினைத்திருந்தால் அவர்கள் ஒருபோதும் பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொண்டிருக்க மாட்டார்கள் என்று ஒரு மூத்த ஈரானிய அதிகாரி தெரிவித்திருக்கிறார். ஈரானுக்கு எதிராக ராணுவ வலிமையை பயன்படுத்த முடியாது என்பதை உணர்ந்த பிறகு அமெரிக்கர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். ஹோர்ராம் சகரை கைப்பற்றியது எட்டு ஆண்டுகளாக ஈரானிய தேசம் திணித்த போரில் காட்டிய எதிர்ப்பும் ஈரானுடனான போர் விலை உயர்ந்தது மற்றும் ஆபத்தானது என்பதை அமெரிக்கா தற்பொழுது உணர்ந்து கொண்டிருக்கிறது என்றும் இதனால் ராணுவ பலத்தின் மூலம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை. அவ்வாறு இருந்திருந்தால் அவர்கள் ஒருபோதும் பேச்சுவார்த்தைக்கு மேசைக்கு வந்திருக்க மாட்டார்கள் என்றும் ஜெனரல் கூறியிருக்கிறார். மேற்கத்திய ஆதரவு பெற்ற சதாம் ஆட்சிக்கு எதிரான எட்டு ஆண்டுகால புனித பாதுகாப்பு காலத்தை போல இன்று அமெரிக்காவின் அதிகபட்சமான கோரிக்கைகளை எதிர்க்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இறுதியாக அடுத்த ஆண்டு முதல் மீண்டும் கட்டாய ராணுவ சேவையை அறிமுகப்படுத்துவது குறித்து germany முடிவெடுக்க இருக்கிறது. ஜேர்மனியின் ஆயுதப்படைகளுக்கு போதுமான தன்னார்வலர்களை ஈர்க்க முடியவில்லை என்றால் கட்டாய ராணுவ சேவையை தவிர வேறு வழியில்லை என்று பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியல் தெரிவித்திருக்கிறார். நேட்டோ கூட்டணியின் ஒரு பகுதியாக இருக்கும் germany இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்ததை தொடர்ந்து தன்னுடைய ராணுவ பலத்தை அதிகரிக்க முடிவு செய்திருக்கிறது. ஆனால் போதுமான ஆட்களை ஈர்க்க தவறிவிடும் என்று தெரிகிறது. நேட்டோ பணிகளை நிறைவேற்ற வரும் ஆண்டுகளில் கூடுதலாக ஒரு லட்சம் வீரர்கள் தேவைப்படுவதாகவும் அதன் ஆயுதப்படைகள் தெரிவித்திருக்கின்றன. இந்த நிலையில் தன்னார்வ வீரர்களை விட அதிக பேர்கள் ராணுவத்தில் இணைக்க முடிந்தால் அதை கட்டாயமாக முடிவு செய்யலாம் என்றும் பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியல் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமின்றி இது தொடர்பில் புதிய பிரேரணை ஒன்றும் முன்னெடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.